அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும். குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாள்ல நாம பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்க அது மாதிரி உங்க வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, கடகராசின்றது காலபுருஷ தத்துவ நாலாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் இதெல்லாம் இந்த இந்த ராசியில இருக்கு. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க வந்து சந்திரன் தான் அதிபதின்றதுனால எப்ப எப்ப பார்த்தாலும் ஏதான ஒரு மன பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, ஏதாச்சும் ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆஹ் அது மாதிரி வந்து மா ஒரு பத்து நாள் நல்லா உற்சாகமா இருந்தாங்கன்னா பத்து நாள் டல்லா இருப்பாங்க. ஆஹ் பெண்களா இருந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஏதான ஒரு காரணத்துக்காக அழுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பான ஒரு குணங்களா இருக்கு. இப்படிப்பட்ட அந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் அப்படின்னா இந்த இந்த மாசத்துல வந்து உங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாசம் வந்து உங்களோட முயற்சிகள் எல்லாமே ஜெயிக்கும். ஆனா வந்து நீங்க நூறு பர்சன்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு eighty percent, seventy percent, eighty percent உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால வந்து உங்களுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாசம் அந்த மாசம் இருக்கு. அப்படி வச்சுங்க. குடும்பத்துல வந்து ஆஹ் சந்தேகப்பட வேண்டாம். குடும்பத்துல வந்து நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே நேரத்துல ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால தனிப்பட்ட உங்களுடைய பர்சனல் விஷயங்களை எதுவும் பகிர்ந்துக்க வேண்டாம். ஆஹ் பொதுவாக வந்து தொழிலையோ பணத்துலையும் சரி, உறவு முறைகள்ல, உடல் நலத்துல எல்லாம் கலவையான பலன்கள் கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்து கலந்து கிடைக்கும். மா மாசத்துக்கு நடுவுல நடு மாசத்துல நடுவுல வந்து நல்ல புதுமையா வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள், பயணங்கள் இதெல்லாம் வந்து மாசத்துக்கு நடுவுல உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் ரீதியில தொழில்தானம் வந்து வலிமையாகிறதுனால உங்களோட உழைப்பெல்லாம் உழைப்புனாலேயே உங்களோட திட்டங்கள் எல்லாம் வெற்றி அடையும். சேமிப்பு இல்லாம செலவினங்கள் வந்து சேமிக்க முடியாம செலவு அதிகமா வரும். குடும்பத்துல வந்து உங்களோட செயல்களுக்கு ஆதரவும் ஆஹ் உங்க உங்களுக்கு பேக் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கடன்கள் வந்து குறையும். பழைய கே கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ முடிவுக்கு வரும். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முயற்சி செய்யணும், முயற்சினா வெற்றி உறுதி. பொதுவாக வந்து கல்யாணத்துக்கெல்லாம் கொஞ்சம் வந்து சிக்கல்கள் இருக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகளை சிக்கல்கள் இருக்கும். பட் மாசத்துக்கு பின்னால் வந்து எல்லாமே சுபமா முடிஞ்சிடும். அதனால பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்ணுங்க. உடம்பு ஆரோக்கியத்துல வந்து கவனம் வைங்க. உங்க அம்மாவோட உடல்நிலையில கவனம் வைங்க. வெளிநாட்டு பயணங்கள் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ச சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா விசா கிடைக்கிறது, இது மாதிரி வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும்.
இந்த மாசத்துல உங்களுக்கு சுகமான நாட்கள் அப்படின்னா நான் சொல்றேன், இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கங்க. இந்த நாட்கள் வந்து முக்கியமான காரியங்களை நீங்க செய்யலாம். ஆகஸ்ட் மாசம் மூணு, ஆறு, பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு இதெல்லாம் உங்களுக்கு அனுகூ அனுகூலமான நாட்களா இருக்கு. இந்த மாசத்துல சந்திராஷ்டம் நாட்கள் வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி காலம்பர ரெண்டு இது எர்லி மார்னிங் ரெண்டு பதினொன்னுலேருந்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி காலம்பர ஆறு பத்து வரைக்கும் இருக்கு. அதனால பதினொன்று பன்னெண்டு இந்த சாரி பத்து பதினொன்று இந்த ரெண்டு நாட்கள்ல ஜாக்கிரதையா இருங்க. அந்த நாட்கள்ல அனாவசிய முக்கிய முக்கியமான இதுல கையெழுத்து போட வேணாம், முக்கியமான காரியங்கள் செய்ய வேணாம், வெளியூர் பிரயாணங்களை தவிர்த்துருங்க. பொதுவாக இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல மாசமாக இருக்கும். இந்த மாதத்துல தியானம், யோகா அது மாதிரிலாம் பண்ணிக்கங்க. குலதெய்வ வழிபாடு பண்றது, கோயில் கும்பாபிஷேகங்களை பங்கு பண்றது, அது மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் அம்பாளுக்கு விரதம் இருந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கிறது நல்லது. ஓம் சோமா நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி இப்போ பதினோரு முறை வந்து நீங்க தியானம் பண்றது நல்லது. டெய்லி வந்து சோமன்னா சந்திரன் இல்லையா, அதனால வந்து டெய்லி பதினோரு முறை சந்திரனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழையால் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச, ஏழை பணக்காரன்றது கிடையாது, அப்படி நீங்க எடுக்க வேணாம். அப்ப நம்ம உயர்வு தாழ்வு அப்படின்றதெல்லாம் வந்துடும். நம்ம யாருக்கான தேவைப்படுறவங்களுக்கு உங்களால முடிந்த உதவி பண்ணுங்க. பசியா உள்ளவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அது மாதிரி வந்து அன்பா அதை செய்யுங்க, அது வந்து பிரியமா செய்யுங்க. பண்ணீங்கன்னா நிச்சயமா அது பெரிய பலன் கொடுக்கும் உங்களுக்கு. இதுதான் இந்த மாதிரி பண்ணீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதத்திலும் சிறப்பு நடக்கும். இந்த ஆகஸ்ட் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் நடக்கும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.